அவன் அதோட காணாம போயிடுவான். ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாத ஒருத்தன் இருப்பான் பாரு, அண்ணாமலை. அவன் காலியா? காலியா? எங்க அக்கா தமிழிசை அன்பிட்டா, குஷ்பு அன்பிட்டா, அப்புறம் யாரு நம்ம ஆளு அந்த நிரோத்துக்குமாரா, சாரி, சரத்குமார், அவன் காலியா? ராதிகா சரத்குமார் காலியா? இவங்கெல்லாம் என் வாயில நின்னவங்க. இவன் வந்துக்கிறானே, கொஞ்சம் பொறுமையா விட்டு பார்ப்போம் அப்படின்னா அந்த வேலைக்கார புள்ளைய பேல விட்டு பாடுறான்னா இது இப்படியா பண்ணும் இது? ஆ? இவரு திருச்சிக்கு வந்தாராம், அரியலூருக்கு. கரண்ட்டு கட் பண்ணிட்டோமா? எது? ஒக்கால ஓழி கரண்ட் நாங்க கட் பண்ணாம இருந்தா 1000 பேர் செத்து இருப்பான்டா. எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க. போடா, கூட்டம் நடத்தல இங்க. இங்க கூட்டம் நடத்தல, உட்காரல. யாருன்னா சேர உடச்சிங்க? சேர வேலை அள்ளின்னு போனீங்கம்மா? ஆ? பிச்சை எடுத்தாலும் எடுப்போமே தவிர சேர திருடுவோமா? திருடனுக்கு பிறந்த திருடன் பூரா மொத்தமா அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு இன்னைக்கு ஒரு அம்மாங்க நாகப்பட்டினத்துல வந்து இல்ல, அதுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் பாரு. புருஷங்கிட்ட சொல்லாமையே 4 பவுன் தாலி சங்கிலி போட்டு நான் ஆட்டிக்கணும் வந்து இதை காட்டிக்கணும் வச்சான் ஆப்பு. அது சொல்லுது, அது மாட்டிக்கின்னு வருமா, ஆட்டிக்கின்னு வருமா, எவனோ அறுத்துன்னு போயிடுவானா, அது எங்க போலீஸ் கிட்ட சொன்னா நாங்க கண்டுபிடிச்சிடே. நாட்டு மக்களை பார்க்கறதுக்கு எங்களுக்கு போலீஸ் பத்தாத, நாங்க வேலையான்னு சுத்தி நிக்கிறோம். உனக்கு நான் எவன் திருடி இருப்பான்? அந்த கூட்டத்தில் அவனை தவிர வேற எவனா இருப்பானா? ஆ? ஏண்டா என்னடா இது? திருச்சியில நீ வரேன்னு சொல்லி 8 மணி நேரம் கரண்ட்டை கட் பண்ண.